காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 4 பகுதி 211. வேட்பாளரின் யோகியதாம்சங்கள். உத்திரமேரூர் கல்வெட்டுகளிலிருந்து ஊர் சபைக்கு தேர்ந்தெடுக்கப்படும் வேட்பாளருக்கு அநேக யோகியதா அம்சங்கள் நிர்ணயிக்கப்பட்டிருப்பதை தெரிந்து கொள்கிறோம். வேட்பாளரின் குவாலிஃபிகேஷனுக்கு ஒரு லிஸ்டே கொடுத்திருக்கிறது. அந்நாளில் ஊர் சபை அங்கத்தினருக்கு தேவைப்பட்ட அந்த தகுதிகள் என்னவென்றால், 1. அவன் தீர்வை செலுத்தும் கால்வேலி நிலமாவது உடையவனாக இருக்க வேண்டும். காநிலத்துக்கு மேல் இறை நிலமுடையான் என்பது சாசன வாசகம். இறை என்பதுதான் வரி, அதாவது நிலத்துக்கு தரும் தீர்வை. ரெண்டாவது, தன்னுடைய சொந்த மனையில் வீடு கட்டி கொண்டவனாய் இருக்க வேண்டும். தன் மனையிலேயே அகமெடுத்து கொண்டிருப்பான் என்று சொல்லியிருக்கிறது. மூன்றாவது, 60 வயசுக்கு அதிகமானவனாகவும் 30 வயசுக்கு குறைந்தவனாகவும் இருக்கப்படாது என்று முதல் கல்வெட்டு சொல்கிறது. 2 வருஷம் கழித்து அதை ரிவைஸ் செய்த இரண்டாம் கல்வெட்டு 60 என்பதை 70 என்றும் 30 என்பதை 35 என்றும் உயர்த்தி நிர்ணயம் செய்திருக்கிறது. 60 பிராயத்துக்கு கீழ் 30 பிராயத்துக்கு மேற்பட்டோர் என்று முதலில் இருந்ததை 70 பிராயத்தின் கீழ் 35 பிராயத்தின் மேற்பட்டார் என்று மாற்றி வயசு நிர்ணயம் செய்திருக்கிறது. இதிலிருந்து தெரிகிற இன்னொரு விஷயம், ஏதோ ஒரு ரூல் போட்டுவிட்டால் அதையேதான் பிடித்து கொண்டிருக்க வேண்டும் என்று இல்லாமல் அவ்வப்போது புனராலோசனை செய்து அதை இன்னும் சீர்படுத்த முடியும் என்று தெரிகிற போது அமெண்ட்மெண்ட்டும், அதாவது சட்ட திருத்தமும் கொண்டு வந்திருக்கிறார்கள் என்பது.